அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 71, குறிப்பு அறிதல். குறள் எண் 707. முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும். முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும். ஒருவன் முகமானது விருப்பு கொண்டால் மலர்ந்தும் வெறுப்பு கொண்டால் சுருங்கியும் முந்திக் காட்டும். அம்முகத்தை விட அறிவுடையது வேறு எதுவும் இல்லை. ஒருவன் முகமானது விருப்பு கொண்டால் மலர்ந்தும் வெறுப்பு கொண்டால் சுருங்கியும் முந்திக் காட்டும். அம்முகத்தை விட அறிவுடையது வேறு எதுவும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.